அம்மாவின் வழியில் மக்கள் பயணத்தை தென்காசியில் நாளை தொடங்கவிருக்கும் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா இதற்காக சென்னையில் இருந்து மாலையில் விமானம் மூலம் புறப்பட்டு மதுரை சென்றடைந்தார். தமிழக மக்களின் உரிமைகளை காப்பாற்றிடவும் திமுக தலைமையிலான ஆட்சியின் அவலங்களை மக்களுக்கு தோலுரித்து காட்டிடவும் பெண்ணினத்தின் பாதுகாப்பை பேணி காத்திடவும் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா தென்காசி, கடையநல்லூர், வாசுதேவநல்லூர், சங்கரன்கோவில் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் பதினேழாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை அம்மாவின் வழியில் மக்கள் பயணம் மேற்கொள்கிறார். இதற்காக புரட்சித்தாய் சின்னம்மா மாலையில் சென்னை போயஸ் கார்டனில் உள்ள ஜெயலலிதா இல்லத்தில் இருந்து சென்னை விமான நிலையத்திற்கு புறப்பட்டு சென்றார். திரளான கழக தொண்டர்கள் சின்னம்மாவை அன்போடு வழி அனுப்பினார்கள். சென்னை புறநகர் மாவட்ட தொழில்நுட்ப பிரிவு இணை செயலாளர் சுந்தர்ராஜன், ராயபுரம் பெருமாள் உள்ளிட்டோர் சின்னம்மாவுக்கு ஆரத்தி எடுத்து வழி அனுப்பி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து சென்னை விமான நிலையத்தில் இருந்து விமானம் மூலம் சின்னம்மா மதுரை புறப்பட்டு சென்றார். மதுரை விமான நிலையம் சென்றடைந்த புரட்சித்தாய் சின்னம்மாவுக்கு கழகத்தினர் ஏராளமானோர் திரண்டு உற்சாக வரவேற்பு அளித்தனர். கழக நிர்வாகிகள் பலரும் புரட்சித்தாய் சின்னம்மாவுக்கு பூங்கொத்துகள் வழங்கி வரவேற்றனர். புரட்சித்தாய் சின்னம்மாவுக்கு கழக மகளிர் அணி நிர்வாகிகள் பூரண கும்ப மரியாதை அளித்து சிறப்பாக வரவேற்றனர். மதுரை பெருங்குடி சந்திப்பில் கழக தொண்டர்கள் பட்டாசுகள் வெடித்து புரட்சித்தாய் சின்னம்மாவுக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர்.